ஓம் நமோ கணேசாயா. சிவ சிவேதி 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 வா, பவ பவேதி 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 வா, ஹர ஹரேதி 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 வா, பஜ நம சிவமேவ நிரந்தரம். சிவா பவா ஹரா என்னும் நாமங்களை நாம் எப்பொழுதும் உச்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். நாளை தினம் இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் மாதி மாதம் சதுர்தசி அன்று மகா சிவராத்திரி நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவராத்திரியின் மகிமைகள் அனைவரும் அறிந்ததே. இருந்தால் நாம் குறிப்பாக நாளைய தினத்திலே மனதில் கொள்ள வேண்டிய சில குறிப்புகளை மட்டும் நான் கூறுகிறேன். அவ்யத சதசி என்று சிதம்பரத்திற்கு பெயர். தரிசனாத் அவ்ய தச சதசி, சிதம்பரத்தை தரிசித்தால் புண்ணியம். ஜனநாத் கமலாலயே, கமலாலயம் என்றது திருவாரூர் க்ஷேத்திரம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி. காஷ்யாந்து மரணான் முக்தி, காசி க்ஷேத்திரத்தில் மரணித்தால் முக்தி. ஸ்மரணாத் அருணாச்சலம், அருணாச்சலம் அந்த நெருப்பு மலை அருணாச்சலத்தில் நினைத்தாலே முக்தி என்று பழைய காலத்து ஒரு முக்கியமான மந்திர நூல்கள் கூறுகிறது. ஆக அருணாச்சலம் என்று நாம் நினைத்தாலே சிவகதி அடைவோம். காசியில் இறப்பதும் கமலாலயத்தில் பிறப்பதும் நமது கையில் இல்லை. அவ்யசதசியான சிதம்பரத்தை சென்று பார்ப்பதும் கூட சிலருக்கு கடினமாக இருக்கலாம். இருந்தாலும் இருக்குமிடத்திலேயே அருணாச்சலம் என்று நினைத்தால் முக்தியை அடைந்து விடலாம். ஆக இந்த அருணாச்சலத்தை எப்படி தோன்றுது? ஹரிஹரர்களுக்கு ஏற்பட்டுள்ள மன சாந்தியை நிலைநாட்டுவதற்காக இரு அக்னி பிழம்பாக இறைவன் தோன்றிய நாள் இந்த சிவராத்திரி என்பதை நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அது ஒன்று ஆகும். உமா பிராட்டியானவள் வேடிக்கையாக இறைவனின் கண்களை மூடியதால் ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக நான்கு வேளைகளிலும் நான்கு ஜாமத்திலும் இறைவனை பூஜித்து அதன் பாவத்தை போக்கிக் கொண்ட நாள் சிவராத்திரி தினமாகும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது ஆலகால விஷம் தோன்றி அதை இறைவன் தன்னுடைய நெஞ்சிலே நிறுத்தி கொண்ட நாள் சிவராத்திரி ஆகும். அதோடு கூட சிவராத்திரியின் மகிமைகள் நிறையாக உள்ளது. ஒரு நேரம் கைலாசத்தில் உமாமகேஸ்வரர்கள் வில்வ மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த புண்ணியவசத்தினால் கைலாயத்திலே குரங்கு சுரூபமாக இருந்த அந்த குரங்காகப்பட்டது அந்த வில்வ இலையை உதிர்த்த தினம் சிவராத்திரி. அந்த சிவராத்திரியின் மகிமையால் அந்த குரங்காகப்பட்டது தானே என்ன செய்கிறோம் என்று செய்யாமல் வில்வத்தை சிவார்ப்பணம் செய்ததால் இறைவன் மனமுகந்து மறுபிறையில் அதில் மறுபிறவியில் அந்த குரங்கிற்கு சக்கரவர்த்தியாகும் ஒரு அனுகிரகத்தை அருளினார். இருப்பினும் சர்வ ஞானத்தையும் அடைந்த குரங்காகப்பட்டது எப்பிறவி எடுத்தால் இந்த சம்பவத்தை மறக்காத வண்ணம் என்னுடைய முகம் மட்டும் குரங்காகவே இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க சோழகுலத்திலே முசுகுந்த சக்கரவர்த்தியாக குரங்கின் முகத்தோடு மட்டும் பிறந்து இந்திரலோகம் போற்றும்படியாக ஆட்சி புரிந்தவர் முசுகுந்த சக்கரவர்த்தியாகும். இவருக்கு இந்த சிவராத்திரியினால் கிடைத்த பலனே அந்த சக்கரவர்த்தி. இவருடைய வரலாறுகள் மகாபாரதத்திலும் கண்டறியப்படுகிறது. மேலும் நான்கு மான் மிருகம் என்று சொல்லக்கூடிய மான்களும் சிவ ஆராதனையை செய்து தன்னுடைய நிலையை ஒருமைப்படுத்தி இறைவனை சத்தியத்தை ஒருமைப்படுத்தி சத்தியத்தையே இறைவனிடத்திலே பேசியதால் மிருகசீர்ஷ நட்சத்திரமாக மாறிய தினமும் சிவராத்திரி தினமாகும். ஆக இந்த சிவராத்திரி தினம் மனதில் நினைத்தாலே இறைவனை அடையக்கூடிய பெரும் பாக்கியத்தை தரக்கூடிய நாளாகும். இந்த நாளிலே சிவாயத சிவதராயதா என்று வேதத்திலே கூறப்பட்ட மந்திர ரத்னமாக உள்ள சிவா சிவா ஓம் நம சிவாய ஓம் நம சிவதராயா சேர்க்கும்பொழுது நம சிவாகித சிவதராயதா என்ற வார்த்தையை நாளை முழுவதும் ஜெபித்து கொண்டு வந்தோமானால் எல்லா விதமான நன்மையும் நமக்கு கிடைக்கும். முடிந்தவரை நாளைய தினம் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவதரிசனம் செய்யுங்கள்.
முடிந்தவர்கள் ஸ்படிகம் மற்ற கல்லாலான சிவ சிவலிங்கத்திற்கு பால், தண்ணீர், தேன், விபூதி, வில்வம் இவற்றால் மந்திரம் தெரிந்தவர்கள் யஜுர்வேதத்திலுள்ள ருத்ர மந்திரத்தையும், தெரியாதவர்கள் அதை தெரிந்தவர்களை கொண்டு ஜெபித்து அபிஷேகம் செய்து வந்தால் மிகவும் நன்மையை தரும். ஆக இந்த சிவராத்திரியை விரதம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். இருப்பினும் இந்த சில குறிப்பிட்ட சம்பவங்களை நாம் நாளை தினம் கண்டிப்பாக ஸ்மரித்து கொள்ள வேண்டும். மேலும் சிவாஷ்டகம், சிவ பஞ்சரத்னம், சிவ மானச பூஜை, வில்வாஷ்டகம் போன்ற சிவ பெருமையை கூறும் ஸ்லோகங்களை படித்தல், மேலும் திருவாசகம் ஓதுதல், சிவபுராணம் ஓதுதல் எல்லாம் இறைவனிடையே நமக்கு காண்பிப்பதற்கான பெருவழியாகும். சிவ சிவேதி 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 வா பவ பவேதி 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 வா ஹரஹரேதி ஹரேதி ஹரேதி வா பஜ நம சிவாய நம. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு காலம் இல்லை ஐயனே. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுக்கவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். திரிதளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச த்ரியாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய.